மீண்டும் தூத்துக்குடியிலே போட்டியிட வாய்ப்பளித்த தமிழக முதலமைச்சர் dravida munnetra kazhagaத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த வெற்றிக்காக உழைத்த, பிரச்சாரம் செய்த அத்தனை தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய கழக பொறுப்பிலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தூத்துக்குடியின் உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல எல்லாவற்றையும் விட முக்கியமாக மீண்டும் என்னோடு என் மீது இந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பளித்து மீண்டும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய தூத்துக்குடியுடைய மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்துல பாஜகவுக்கு இடமே இல்லை என்பதை இங்க தாமரை மலராது அப்படிங்கறத மிக தெளிவாக தமிழக மக்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதனால நிறைய பேர் கனவோட இருந்தார்கள். அந்த கனவெல்லாம் தெளிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை தமிழ்நாட்டிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமா எல்லா ஒவ்வொரு இந்தியனும் இங்கே எதிர்பார்ப்பது போல ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்பதுதான் என்ன என்னுடைய எண்ணமும். ஆனால் இன்று மாலை இந்திய கூட்டணி தலைவர்களுடைய கூட்டம் இருக்கிறது. அங்கேதான் எல்லா முடிவுகளும் எடுக்கப்படும்.
பாஜக தமிழகத்துல இரட்டை இலக்குடன் காலூன்றுவோம். பாஜக தமிழகத்துல இரட்டை இலக்குடன் தமிழகத்தில் காலூன்றுவோம் சொல்லிட்டு இருந்தாங்க. பாஜக தமிழகத்துல இரட்டை இலக்குடன் காலூன்றுவோம் சொல்லியிருந்தாங்க. ஆனா கிளீன் ஸ்வீப் நடந்திருக்கு.
அதாங்க இங்க தாமரை மலராதுன்னு தெளிவுபடுத்திருக்காங்கிற.
coimbatore ல திமுக டெபாசிட் கூட வாங்காதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை தேர்தலுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ பாஜக வந்து அங்க மண்ணை காவி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
இல்ல, அவர் அடிக்கடி என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்பாரு, கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்குன்னு. இரண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நான் அவருக்கு பதில் சொல்றேன். அவருக்கு பதில் சொல்றேன். அதை கூட அந்த தகுதியை கூட இல்லாத ஒருவர் பிஜேபியோட தலைவராக இங்கே நீடிப்பது அந்த கட்சிக்கு நிச்சயமாக நல்லதில்லை.
பாஜகவை புறக்கணிச்சிருக்காங்க மக்கள் நீங்க சொல்றீங்க. அதே நேரத்தில் அதிமுகவும் ஒரு இடம் கூட வரல. இது இது வந்து மக்கள் அதிமுகவும் புறக்கணிக்கிறாங்க.
அவங்க அதிமுக கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்காக இன்னைக்கு மக்கள் வந்து அவர்களுக்கு தண்டனை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னாக்கா
மெஜாரிட்டி இல்லாதனால பிரதமர் மோடி மெஜாரிட்டி இல்லாதனால பிரதமர் மோடி இன்னும் தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணல. அதே மாதிரி சிஎம் வந்து நீங்க வந்து டெல்லி பயணம் பண்ணிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
ஆ?
பாஜக வந்து தனி மெஜாரிட்டி கிடைக்கல. எதிர்கட்சிகள்லாம் மோ பிரதமர் வந்து தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது குறித்து அவங்க இன்னும் எந்த முடிவும் எடுக்கல. எப்படி பாக்குறீங்க மேடம்?
இல்லைங்க, ஆ, பிரதமருக்கே வந்து முதல் நான்கைந்து சுற்றுக்கள் வந்து பின்னடைவு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஆ, தார்மீக ப- இந்த தோல்விக்கு தார்மீக பொறுப்பேற்று அவர் பதவி விலக வேண்டும் என்று ஆ, வெஸ்ட் பெங்காலோடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்வது என்பது அரசியலிலே வந்து புதுசான ஒரு விஷயம் இல்ல, நிச்சயமா செய்யலாம்.